Hi friends, நான் இப்போ கொஞ்ச நாளுக்கு முன்னாடி எண்ணெய் தயார் பண்ணியிருந்தேன்னு சொல்லியிருந்தேன். இப்போ அந்த எண்ணெயை வந்து ஒருத்தவங்க வாங்கி யூஸ் பண்ணியிருந்தாங்க. யூஸ் பண்ணிவிட்டு அவங்களுக்கு நல்லா முடி வளருதுன்னு சொல்லிட்டு என்கிட்ட கொஞ்சம் கே திரும்ப இன்னொருத்தவங்களுக்கு கேட்டிருக்காங்க. ஸோ நூறு எம்எல் மட்டும் தான் இப்போ கொடுக்க போகிறேன். இப்போ அந்த எண்ணெயை வந்து அதில் ஆட் பண்ணிவிடுங்கக்கா. அதில் வந்து ரோஸ்மெரி எல்லாம் கலந்துருக்கு. இப்போ இந்த எண்ணெயை வந்து அவங்களுக்கு கொடுத்து இப்போ ரிசல்ட்டு செக் பண்ண போகிறேன். ரிசல்ட் செக் பண்ணிட்டு அவங்களோட வீடியோவே உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட்டு மந்த்து போடுறேன். ஏன்னா ஒரு மாதமாவது ஒரு ஒரு எண்ணெய் யூஸ் பண்ணால் தான் விஷயம் என்னன்னு தெரியும். ஸோ நெக்ஸ்ட்டு மந்த் வந்து இந்த எண்ணெய் வந்து எந்த அளவுக்கு அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோ ஆல்ரெடி எனக்கு ஆல்ரெடி யூஸ் பண்ணி கொஞ்சம் இந்த க்ரோத்லாம் வர ஆரம்பிச்சிருக்கு. இப் நான் இன்னும் ஒரு ரெண்டு மூணு பேர் கொடுத்தேன், அவங்களுக்கும் நல்ல முடி வளருது. ராதாக்கா கூட யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க.
நானும் அதான் யூஸ் பண்ணுறேன், நல்லா இருக்குது.
லைட்டாக இந்த இடத்துல
எனக்கு இங்கெல்லாம் வழுக்கையாக இருந்தது, இப்போ எல்லாமே முடி வந்திருக்கு.
சின்ன சின்ன க்ரோத் வந்துட்டுருக்கு. ரொம்ப சப்போர்ட்டாக இருக்குது. இது வந்து ஃபுல் வீடியோவில் இதில் என்னென்ன கலந்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இன்க்ரீடியன்ட்ஸ் போட்டிருக்கேன்.
மண்டைக்கு குங்குமம்,
தயவு செய்து பார்த்துட்டு.
மண்டைக்கெல்லாம் நல்லா இருக்குது, குளிர்ச்சியாக இருக்குது, நல்லா தூக்கம் வருது,
ஆமாம், இந்த எண்ணெய் தடவிட்டு ஒரு பத்து நிமிஷம் உட்காந்துருந்தாலே உங்களுக்கு ஒரு கூலிங் தெரியுங்க.
அப்படியே ஜில்லுன்னு இருக்குது மண்டைக்கு, நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது.
ஸோ உங்களுக்கு இந்த எண்ணெய் வேணும் அப்படின்னாலும் ஆர்டர் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப கம்மி விலையில தான் கொடுத்துட்ருக்கேன். ஸோ மறக்காமல் என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.
பாய்.